அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் பழனி வட்டம் கணக்கன்பட்டி ஓம் ஸ்ரீ சத்குரு பழனிசாமி சுவாமிகளோட ஜீவசமாதியில நடைபெற இருக்கிற 2024ஆம் ஆண்டிற்கான அமாவாசை பூஜை தினங்கள் பற்றிய தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 2024ஆம் வருடம் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமையன்று இரவு பூஜை, ஜனவரி 11ஆம் தேதி வியாழக்கிழமையன்று பகல் பூஜையாக அமாவாசை பூஜை நடைபெறுகிறது. பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பகல் இரவு பூஜை நடைபெறுகிறது. மார்ச் மாதம் 9ஆம் தேதி சனிக்கிழமையன்று இரவு பூஜை, மார்ச் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பகல் பூஜை நடைபெறுகிறது. ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி திங்கட்கிழமையன்று பகல் இரவு பூஜையாக அமாவாசை பூஜை நடைபெற உள்ளது. மே மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று பகல் இரவு பூஜையாக நடைபெறுகிறது. ஜூன் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமையன்று இரவு பூஜை, ஜூன் 6ஆம் தேதி வியாழக்கிழமையன்று பகல் பூஜையாக நடைபெறுகிறது. ஜூலை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமையன்று பகல் இரவு பூஜை நடைபெறுகிறது. ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமையன்று இரவு பூஜை, ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பகல் பூஜை. செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமையன்று பகல் இரவு பூஜை நடைபெறுகிறது. அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி புதன்கிழமையன்று பகல் இரவு பூஜையாக நடைபெறுகிறது. அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வியாழக்கிழமையன்று இரவு பூஜையும், நவம்பர் மாதம் 1 தேதி வெள்ளிக்கிழமையன்று பகல் பூஜையும் நடைபெறுகிறது. நவம்பர் மாதம் 30ஆம் தேதி சனிக்கிழமையன்று பகல் இரவு பூஜையும் நடைபெறுகிறது. டிசம்பர் மாதத்தில் 30ஆம் தேதி டிசம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமையன்று பகல் இரவு பூஜையாக நடைபெறுகிறது. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் காலை 6 மணி, பகல் 12 மணி, மாலை 6 மணி, இரவு 12 மணிக்கும் சிறப்பு பூஜைகளும் நடைபெறுகிறது. இந்த வாய்ப்பினை நாமும் பயன்படுத்தி சத்குருவின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.